தேர்தலுக்காக எட்டு முறை தமிழகம் வரும் பிரதமர் மோடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் கதறியபோது ஏன் வரவில்லை என வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார் திராவிட இயக்கத்தை அழிக்க நினைத்த பல பேர் காணாமல் போய்விட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் இந்தியா கூட்டணியின் மதுரை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு வாக்கு கேட்டு ஓபுல்லா படித்துறை பகுதியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பரப்புரை மேற்கொண்டார் தேர்தல் பிரச்சாரத்திற்காக எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு வந்துவிட்டார் பிரதமர் மோடி புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கண்ணீரும் கம்பளையுமாக பல லட்சம் தாய்மார்கள் கதறினார்களே அப்போது வந்தீர்களா திராவிட இயக்கத்தை அழித்துவிட்டுதான் மறுவேலை பார்ப்பேன் என்கிறார் மோடி இப்படி புறப்பட்ட பல பேர் காணாமல் போய்விட்டனர் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கட்டி காத்து எழுப்பிய திராவிட இயக்கத்தை அழிப்பேன் என சொல்கிறீர்களே உங்களுக்கு புத்தி கெட்டுவிட்டதா அல்லது நாட்டின் நிலைமை தெரியாமல் போய்விட்டதா திராவிட இயக்கத்தின் ரத்தம்தான் என்னுடைய உடலிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது லட்சக்கணக்கான தொண்டர்கள் பாடுபட்டு வளர்த்த இயக்கம் இது இதை அழிக்க முடியாது என பேசினார்

முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் கட்டி காத்து எழுப்பிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனையோ வீரர்கள் எட்டு துண்டுகளாக வெட்டுப்பட்டு படிந்தாலே தூத்துக்குடி வீதியில் நட்ட நடுரிசியில் கே கே சாமி ஆலந்தூர் சின்னார் நெல்லிக்குப்பம் மஜித் என்ற தோழர்கள் எல்லாம் தங்கள் உயிர்களை கொடுத்து ரத்தம் சிந்தி இந்த இயக்கத்தை வளர்த்தார்கள் அப்படிப்பட்ட இயக்கத்தை தலைவர்களும் தோழர்களுமாக கண்ணீரும் ரத்தும்பி பாடுபட்டு இயக்கத்தை நீங்கள் அழித்து விட்டுத்தான் வருவேன் என்றால் உங்களுக்கு புத்தி கட்டு விட்டதா அல்லது நாட்டின் நிலைமை உங்களுக்கு தெரியாமல் போய்விட்டதா என்று பிரதம அமைச்சரை கேட்கிறேன் நேரிலும் கேட்பேன் இப்படி பேசினீர்களே தமிழ்நாட்டிலே வந்து திராவிட இயக்கத்தை ஒழித்து விடுவோம் என்று நானும் திராவிட இயக்கத்தின் அங்கம் திராவிட இயக்கத்தின் தத்தம் தான் என்னுடைய உடலிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது எத்தனையோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் பாடுபட்டு எத்தனையோ தாய்மார்கள் கம்பளையுமாக கணவன் சிறை சென்றாலும் மகன் சென்றாலும் அதை தாய்வார்கள் தான் இங்கே ஏராளமாக வந்திருக்கிறார்கள் அவர்கள் சார்பிலே நான் இதை சொல்லிக் கொள்ளுங்கள் ஒன்று ஆபத்திறமை நெருங்குகிறது என்று சொல்வதற்கு காரணம் இந்த நாட்டை சனாதன சாம்ராஜ்யமாக ஏற்படுத்திவிட வேண்டும் என்று கருதி மூன்று மாதங்களுக்கு முன்பு வாரணாசியிலே ஒரு மாநாட்டை கருத்தரங்கத்தை நரேந்திர மோடி கூட்ட சொன்னார் ஆர் எஸ் தலைவர் மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினர் இந்துத்வா இயக்கத்தினர் இந்து மதத்தை சார்ந்து உள்ள எல்லோரும் வாரணாசியிலே வந்து கூடினார்கள் மூன்று நாட்கள் வாதம் நடந்தது கடைசியாக ஒரு பிரகடனத்தை தயாரித்தார்கள் அந்த பிரகடனம் முப்பத்தி ரெண்டு பக்கம் கொண்ட பிரகடனம் அதிலே முதல் வாக்கியம் என்ன தெரியுமா இனிமேல் இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் கிடையாது பாரத் என்று அழைக்க வேண்டும் ஆக இந்தியா என்ற ஒரு அமைப்பு இயற்கையினாலே உருவாகியதே தவிர அது பாரம்பரியமாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வந்த நாடு அல்ல வெள்ளைக்காரன் வருகிறதற்கு முன்பு ஐநூறு சமஸ்தானங்களாக இருந்தது அவர்களை துப்பாக்கி முனையிலே ஒன்று சேர்த்து இதற்கு இந்தியா என்று பெயர் சூட்டிவிட்டு போறான் அதைத்தான் சஞ்சீவ ரெட்டி காங்கிரஸ் தலைவர் ஜனாதிபதியாக இருந்த அவர் சொன்னார் இந்தியா என்ற இந்த உருவாக்கியது வெள்ளைக்காரன் துப்பாக்கியும் நத்தி கம்பும் அவன் கையிலே பிடித்திருக்கிற ஈட்டியும் தான் இந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தது என்று ஜனாதிபதியாக இருந்த சஞ்சீவ் ரெட்டி சொன்னார் அப்படிப்பட்ட இந்தியாவில் அடுத்து சொல்லுகிறார் இங்கே இந்துக்களும் இந்துக்கள் மட்டும்தான் வாழ வேண்டும் முஸ்லிம்களுக்கு கிடையாது வாக்குரிமை கிடையாது முஸ்லிம்களுக்கு எந்த கட்டத்திலே சொல்லுகிறார் வானத்திலே பார்க்கிறேன் தெரிய ஆரம்பித்திருக்கிறது ரமலானை கொண்டாடுகிற நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரமலான் வாழ்த்துக்களை நான் இங்கிருந்தவாறு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படி அடுத்த வாக்கியம் இந்த இந்துக்களும் அவர்களும் வாழ உரிமையை தவிர முஸ்லிம்களுக்கு இங்கே இடமில்லை என்று சொல்லிவிட்டு இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் அடியோடு மாற்றப்படும் இப்பொழுது அரசியல் சட்டம் குப்பத்தொட்டியிட தூக்கி வீசப்படும் புதிதாக ஒரு அரசியல் சட்டத்தை நாங்கள் தயாரிப்போம் என்று வெளியிட்டார்களே அந்த பிரகடனத்தை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்களே அவர்கள்தான் இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விட்டால் இந்த நாட்டினுடைய தலைவிதியை வரலாம் இன்றைக்கு இருப்பது பார்லிமெண்டரி சிஸ்டம் கவர்மெண்ட் இருப்பது பாராளுமன்ற ஜனநாயக முறை ஆனால் நரேந்திர மோடி என்ன கனவு கண்கிறால் தெரியுமா இந்த பாராளுமன்ற ஜனநாயக முறையை மாற்றிவிட்டு குடியரசு தலைவர் ஜனநாயக முறை என்று சொல்லி பிரசிடென்சியல் பார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அமெரிக்காவிலே இருப்பது போல ரஷ்யாவிலே இருப்பதை போல ஜனாதிபதி ஆட்சி என்று கொண்டு வந்து விட்டால் நாம் ஜனாதிபதி ஆகிவிடலாம் ஐந்து வருடங்களை ஏழு வருடங்கள் ஆக்கி கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே அவர் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டு வருகிறார் இன்றைக்கு காஷ்மீரம் நம்ப வைத்து கழுத்தறுத்து சேக்கப்பில்லாவை சிறையிலே போட்டு அந்த காஷ்மீரத்தை இன்றைக்கு மூன்று துண்டுகளாக ஆக்கிவிட்டார் நரேந்திர மோடி ஆகவே இந்தியாவினுடைய முதல் எதிரி யார் என்று கேட்டார் நரேந்திர மோடி தான் இந்தியாவினுடைய முதல் எதிரி என்று நான் பகிரங்கமாக சொல்வேன் வழக்கு வேண்டுமானால் போட்டுக்கொள் நான் பார்க்காத வழக்கா நான் பார்க்காத சிறைச்சாலையா இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை காப்பாற்ற வேண்டுமானால் கூட்டமைப்பு பல அரசியல் கட்சிகள் பல கருத்துக்களை கொண்டவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கியது இந்தியா என்ற கூட்டமைப்பு மும்பையிலும் டெல்லியிலும் பெங்களூரிலும் அந்த கூட்டமைப்பினுடைய கூட்டத்திற்கு நான் சென்றிருந்தேன் அத்தனை மாநில முதல்வர்களும் ஒருவரைத்தான் தேடி வருகிறார்கள் அவர்தான் நமது முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவரிடத்திலே வந்து யோசனை கேட்கிறார் ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் தாய்வார்களே பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வருகிற பிள்ளைகளை போய் பார்க்கிறார் அது வாடிய தோட்டத்தோடு இருப்பதை கண்டு ஏன் இவ்வளவு ஆட்டமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு நாங்க சாப்பிடல ஏன் சாப்பிடல அம்மா சாப்பாடு கொடுக்க மாட்டேன் இல்ல வீட்டுல சாப்பாடு இல்லை அப்பொழுது தெரிகிறது எத்தனை லட்சம் ஏழை குடும்பங்களிலே ஏழை தாய்மார்கள் கண்ணீரும் கம்பரையுமாக தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறார்களே அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு பட்டினியோடு அவங்க வேண்ட வேண்டாம் அவர்கள் இவ்வளவு பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு பட்டினியோடு அந்த காலை உணவு திட்டத்தை நாம் ஏற்பாடு செய்வோம் எல்லா பள்ளிகளிலும் காலை உணவு அந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்ததை ஆச்சரியப்பட்டு போனது அதை விட ஆச்சரியம் என்னவென்றால் ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பாலே இருக்கக்கூடிய கனடா நாட்டினுடைய பிரதமர் அவர் இந்த திட்டத்தை அறிவித்தார் கனடா நாட்டில் இனிமேல் காலை உணவு பள்ளி பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்தார் அவருடைய அமைச்சர்கள் கேட்டார்கள் இந்த திட்டத்தை திடீரென்று அறிவித்திருக்கிறீர்களே யார் உங்களுக்கு சொன்னது என்று இந்தியா என்ற ஜனநாயக நாடு இருக்கிறது தென்னிந்தியாவிலே தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இருக்கிறது அந்த மாநிலத்தினுடைய ஸ்டாலின் அவர் இந்த திட்டத்தை அறிவித்து அது வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது அது நம்முடைய கனடாவில் இருந்து நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே இதனை நான் இங்கே அறிமுகம் செய்து வைத்தேன் என்று சொன்னார் ஆகவே பிற நாடுகளுக்கும் வழிகாட்டக்கூடிய அளவில் இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்காக லட்சக்கணக்கான கோடிகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுவிட்டு வந்திருக்கிறார் இனி லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு இளம் யோதிகளுக்கு வேலை வாய்ப்பு என்பது உருவாக்கப்படும் நமக்கு எந்த பணமும் தருவதில்லை மத்திய சர்க்கார் வரவேண்டிய பணத்தையும் தருவதில்லை மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கிற பணமும் புயலும் நம்மை சூழ்ந்து கொண்டு கூட குஜராத்துக்கு தருகிற படம் பீகாருக்கு தருகிற படம் உத்தரப்பிரதேசத்துக்கு மதுரை சபரியை கொண்டிருக்கக்கூடிய பாண்டிய மண்டலம் சேர மண்டலம் சோழ மண்டலம் என்று ஒரு காலத்திலே கொடி கட்டி உயர்ந்த எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏன் இல்லை நாங்கள் நாடுகள் பலவத்தை வந்தவர்கள் எங்கள் முன்னோர்கள் கீழ்த்திசை நாடுகளிலே எல்லாம் வெற்றி பெற்றார்கள் சோழ மன்னர்கள் இமயம் வரை படையெடுத்து வந்தார்கள் அப்படிப்பட்ட வீரமும் வீரமும் நாகரீகமும் பண்பாடும் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துதான் இதிலே செய்கிறோம் இதிலே அவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி இன்னி தமிழ்நாட்டில் தலையெடுக்க முடியாது என்ற வகையிலே நேரடி மண்ணோடும் இந்த இந்துத்துவ சக்தியனை நான் தோழ்த்த வேண்டும் அதற்கு ஏற்ற தோழர் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நான் கவனித்திருக்கிறேன் நாடாளுமன்றத்திலே எழுப்ப வேண்டிய பிரச்சனைகளை எல்லாம் எழுப்பி கேள்வி நேரத்திலே அதற்குரிய கேள்விகளை எழுதி எழுப்பி இரவும் பகலும் பொதுவாழ்வே கண்ணாக இருந்து இந்த மதுரை மா நல்லது செய்ய வேண்டும் நாடாளுமன்ற தொகுதி நல்ல திட்டங்கள் வர வேண்டும் என்று பாடுபடுகிற ஒரு லட்சிய வீரரை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதே அதே அனுப்பினாதி இப்பொழுதும் அறிவால் சுத்திகள் நட்சத்திர சிந்தத்திலே போட்டியிடுகிறார் நம்முடைய ஆதரவோடு போட்டியிடுகிறார் நடுநிலையாளர்கள் ஆதரவோடு நல்லோர் அனைவரின் ஆதரவோடு அவர் போட்டியிடுகிற அவருக்கு நீங்கள் உங்கள் சாவடிகளுக்கு சென்று அந்த வாக்குச்சாவடிகளிலே சின்னத்திலே வாக்களித்து வித்தியாசத்திலே மதுரையிலே ஜெயித்தது இந்தியா கூட்டணி என்ற புகழை ஏற்படுத்தி என்று சொல்லி நெடுநேரமாக காத்துக் கொண்டிருக்கிறவர்கள் கொடிகளை கையிலே பிடித்துக் கொண்டு காத்துக்கொண்டிருப்பவர்கள் தாய்மார்கள் அவர்கள் நான் வருவதற்கு சற்று நேரமாகிவிட்டது நான் பரமக்குடியிலே பேசிவிட்டு வருகிறேன் பொறுத்தரள வேண்டும் என்று சொல்லி தாய்மார்களே உங்கள் கையில் தான் இருக்கிறது இந்த வெற்றியின் இந்த வீடம் நீங்கள் தான் தர வேண்டும் நீங்கள் தான் தர வேண்டும் நீங்கள் வெற்றியை தர வேண்டும் அறிவாள் சுற்றிய நட்சத்திரம் சின்னத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வருகிடந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை அவர்கள் காலடியிலே வைத்து தந்தை பெரியார் புகழ் வாழ்க பேரறிஞர் அண்ணா புகழ் வாழ்க முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய குரல் வாழ்க அறுவை சகோதரர்